ஹாய் ஹலவ் வியூபோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியுடவுல நூற்றி எண்பத்தி இரண்டு ஒரு கிராமுக்கு ஒன்பது ரூபாய் கூடி இருக்குது ஒரு கிலோ வெளியுடவுல ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் ஒரு கிலோவுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கூடி இருக்குது தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ஒரு கிராமுக்கு இரநூத்தி பதினேழு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோடய விலை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் கூடி இருக்குது எயிட்டீன் கேரட் தங்கத்தொட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் கூடி இருக்குது ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எட்நூறு ஒரு கிராமுக்கு இரநூறுபா கூடி இருக்குது ஒரு சவரன் தங்கத்தொட விலை தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூறு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி அறநூறுரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி உரையே நல்ல குடி இருக்குங்க